பொருட்காட்சியில் உள்ள ராட்டினங்கள் அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சர். தயவு செஞ்சு அவங்க அந்த சேஃப்டிலாம் நிறையா ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியல. நாம் எந்த அளவுக்கு நம்மளை சேஃப்டி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அவங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க உட்காராமல் நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க தலைமுடி அந்த ராட்டினத்தில் மேலத்தில் உள்ள கம்பியில் சிக்கி அவங்க கழுத்தை இருக்கக்கூடிய ஸ்டேஜில் மாறிடுது. அவங்க அது என்னன்னாங்கிறது தெரியலை. அது வீடியோ இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்களை நானே நிறையா பார்த்துருக்கேன். நான் அந்த ராட்டினங்களில் ரொம்ப சேஃப்டி, அந்த கதவு ஒழுங்காக இல்லாமல் தடுமாறி கீழே விழுங்குறது, தொங்கிடுறது. அதே மாதிரி நிறைய அந்த மேலே போயிட்டு வரக்கூடிய ஒரு ராட்டினம் ஒன்று இருக்குது, இந்த படகு மாதிரி ஒன்று இருக்கும். அதில் அந்த மேலே போகும்போது ஒருத்தவங்க அப்படியே தலைகீழாக பெல்ட் அடித்து முன்னாடி வந்து விழுந்தாங்க. இந்த மாதிரி நிறைய சேஃப்டி விஷயங்கள் ராட்டினங்களில் கிடையாது. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஒரு சில பேர் ராட்டினம் பயன்படுத்துகிறவங்கள்ட்ட கூட நான் சொன்னேன், நான் ரொம்ப சேஃப்டி இல்லாமல் இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னால் கூட அதை ரொம்ப நம்மளை அலட்சியமாக ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. தயவு செஞ்சு குழந்தைங்களையோ இல்லை பெரியவங்களாம் போகும்போது ரொம்ப உங்களை நீங்களே எந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பார்த்துக்குங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.